கொளுத்தும் வெயில், முடிவில்லாத மணல்வெளி, உயர்ந்து நிற்கும் மணற்குன்றுகள், ஆங்காங்கே சொற்ப தாவரங்கள், இப்படியான இலக்குகளுடன் விளங்கும் பாலைவனம் ஒரு இயற்கை அதிசயம்தான். உலகின் மிகப்பெரிய வெப்ப பாலைவனமான சஹாராவை பற்றிய ஹாட்டான தகவல்கள் இதோ. வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள சஹாரா பாலைவனம் தொண்ணூற்றி நான்கு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. சஹாரா என்ற அரபிச் சொல்லுக்கு மிகப்பெரிய பாலைவனம் என்பது பொருளாகும். சஹாரா பாலைவனத்துக்கு மேற்கில் அட்லாண்டிக் கடலும், வடக்கு திசையில் அட்லஸ் மலை மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிகளும், கிழக்கில் செங்கடலும், தெற்கில் சூடான் பகுதிகளும் எல்லைகளாக உள்ளன. இப்பாலைவனம் அல்ஜீரியா, சாட், எகிப்தில் Eritrea, Libya, Mali, Mauritania, Morocco, Niger, Sudan, Tunisia, மேற்கு சஹாரா ஆகிய பனிரெண்டு நாடுகள் வரை பரந்து விரிந்துள்ளது. அதனால்தான் உலகின் மூன்றாவது பெரிய பாலைவனம் என்று சஹாராவை சொல்கிறார்கள். அட்லாண்டிக்காவும் ஆர்டிக்கும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கின்றன. அவை குளிர் பாலைவனங்கள். சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சஹாரா பகுதி யானைகள், ஒட்டகச்சிவிங்கி மேய்ந்த ஒரு வளமான பகுதியாக இருந்ததாம். ஆறாயிரம் வருடங்களுக்கு முன் பருவநிலை வறண்டு போய் நாம் இன்று பார்க்கும் பாலைவனமாக மாறிவிட்டது. இப்போது வறண்ட பகுதியாக இருக்கும் சஹாரா இன்னும் பதினைந்து ஆயிரம் ஆண்டுகள் கழித்து மீண்டும் பசுமையாக மாறும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பாலைவனத்தின் வெப்பநிலை ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸையும் தாண்டுகிறது. வருடத்திற்கு மூன்று அங்குலத்திற்கும் ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் குறைவாகவே மழை பெய்யும். சஹாராவை மேற்கு சஹாரா, மத்திய அகக்கர் மலை, டிஃபஸ்ட் மலை, ஐர் மலை, டெனிரி பாலைவனம், லிபியன் பாலைவனம் என்று ஆறு பகுதிகளாக பிரித்துள்ளனர். சஹாரா பாலைவனம் என்பது மணற்குன்று, மணல் கடல், கல் பீடபூமி, காய்ந்த பள்ளத்தாக்கு, உப்பு பிளாட், மலை ஓடை, பாலைவனச் சோலை ஆகியவற்றால் உருவானதாகும். பூமியின் மிக வறண்ட வெப்ப பிரதேசமாக இருந்த போதிலும் ஆயிரத்தி இருநூறு வகை தாவரங்களும் எழுபது இன மிருகங்களும் சஹாராவை தாய்வீடாக கொண்டிருக்கின்றன. பெரும்பாலான தாவரங்கள் சொற்ப ஆயுள் உள்ளவை. ஒட்டகம், ஆடு, நரி, சிறுத்தை புலி, மணல் விரியன், தேள், மானிட்டர் பல்லி, காட்டு நாய், தீக்கோழி, மரிமான் ஆகியவை சஹாராவில் காணப்படுகின்றன. சில இடங்களில் நிலத்தடி ஆறுகள் ஓடுகின்றன. அவை மேற்புறம் பீரிட்டு கொண்டு வரும் இடங்களில் பாலைவனச் சோலைகள் தோன்றுகின்றன. நைல் நதி பள்ளத்தாக்கில் உள்ள பாலைவனச் சோலைகளில் ஆலிவ் மரங்களும் காணப்படுகின்றன. இப்பாலைவனத்தில் மௌரிட்டேனியா பகுதியில் ரிச்சார்ட் என்ற விசித்திர சில அமைப்பு காணப்படுகிறது. எருதின் கண் போல் காணப்படும் இதை சஹாராவின் கண் என்றும் அழைப்பார்கள். ஐம்பது கிலோமீட்டர் விட்டத்தில் அமைந்துள்ள வட்ட வடிவ வரி வரியாக அரித்தெடுக்கப்பட்ட இயற்கையான பாறை அமைப்பு இது. சஹாராவில் இருபது லட்சம் மக்கள் மட்டுமே வாழ்கின்றனர். இதில் பெரும்பாலானோர் நாடோடிகள். இங்குள்ள முக்கிய பழங்குடி இனத்தின் பெயர் பெர்பர் ஆகும். முக்கிய மொழி அரபி.